ஒரு காலகட்டத்தில் வெண்ணிலா கபடிக்குழு திரைப்படத்தில் நடித்த சில நடிகர்கள் தொடர்ச்சியாக இறந்த வண்ணம் இருந்தனர். அவர்களில் மாயி சுந்தரும் ஒருவர். சினிமாவில் மிகப்பெரிய நடிகராக வேண்டும் என்ற ஆசையிலோடு மன்னார்குடியிலிருந்து சென்னைக்கு வந்தவர் பல வருடம் வாய்ப்பு தேடியும் அவருக்கு சரியான வாய்ப்பு கிடைக்கவில்லை. 2000ஆம் ஆண்டு சரத்குமார் நடிப்பில் வெளியான மாயி திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானதால் சுந்தர் தனது பெயரை மாயி சுந்தராக மாற்றிக்கொண்டு ரன், மிளகாய், துள்ளாத மனமும் துள்ளும் உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் துணை நடிகராக நடித்துக் கொண்டிருந்தார். இத்தனை திரைப்படங்கள் இவர் நடித்திருந்தாலும் வெண்ணிலா கபடிக்குழு திரைப்படம் தான் இவருக்கு ஒரு நல்லதொரு அங்கீகாரத்தை கொடுத்திருக்கிறது. சினிமாவில் சாதித்துவிட்டு திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற ஆசையில் இருந்தவருக்கு கடைசி வரை ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைக்கவே இல்லை. மாயி சுந்தர் வாய்ப்பில்லாமல் ஒரு கட்டத்தில் மஞ்சள் காமாலை நோயினால் அவதிப்பட்டு வந்தார். வயதான தாய் தந்தை, ஒரு தம்பி தங்கை இவர்களுடன் 51 வயதான சுந்தர் உடல்நலக் குறைவு காரணமாக வசித்து வந்த சூழ்நிலையில் கடந்த 2022ஆம் ஆண்டு உடல்நிலை மோசமாகி பரிதாபமாக இறந்து போனார். சினிமா என்னும் கொடூர அரக்கனை நம்பி ஏமாந்த ஒரு சிலரில் மாயி சுந்தரும் ஒருவர். nitishveera ஒரு குணச்சித்திர நடிகராகவும் வில்லன் நடிகராகவும் இவரை நம்மில் பல பேருக்கு தெரியும். மதுரை நரிமேட்டு பகுதியை பூர்வீகமாக கொண்ட இவர் சினிமா ஆசைகளோடு சென்னைக்கு வந்து மதுரையைச் சேர்ந்த கேப்டன் விஜயகாந்திடம் வாய்ப்பு கேட்டிருக்கிறார். இவரின் ஆர்வத்தை பார்த்த விஜயகாந்த் தனது வல்லரசு திரைப்படத்தில் இயக்குநரிடம் சொல்லி ஒரு வாய்ப்பு வாங்கி தர புதுப்பேட்டை திரைப்படத்தில் தனுசுக்கு நண்பனாக மணி கதாபாத்திரத்தில் நடித்து அசத்தி இருந்தார். அதே தனுஷின் அசுரன் திரைப்படத்தில் அட்டகாசமான வில்லத்தனத்தை வெளிப்படுத்தியிருந்த nitishveera Vennila Kabadikuzhu திரைப்படத்தில் நடித்ததன் மூலம் மிகப்பெரிய அளவில் பெயர் பெற்றார். இதுவரை 50க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் வில்லன் மற்றும் குணச்சித்திர கதாபாத்திரங்களில் நடித்திருக்கும் இவர் சினிமாவில் மிகப்பெரிய நடிகராக வருவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் கடந்த 2021இல் கொரோனா பெருந்தொற்று காரணமாக தனது 45 வயதில் இந்த மண்ணுலகை விட்டு இயற்கை எய்தினார். இவருக்கு நந்தினி என்ற மனைவியும் 2 பெண் குழந்தைகளும் இருந்த சூழ்நிலையில் வெண்ணிலா கபடிக்குழு திரைப்படத்தில் நடித்த வைரவன், மாயி சுந்தர் இவர்களைப் போல இளம் வயதிலேயே இறந்து போனார் வெண்ணிலா கபடிக்குழு நடிகர் nitishveera. நம்மையெல்லாம் சிரிக்க வைக்கின்ற ஒவ்வொரு காமெடி நடிகருக்கு பின்னாலும் மிகப்பெரிய சோகம் ஒளிந்திருக்கும். அந்த வகையில் நடிகர் harivairavan Vennila Kabadikuzhu, குள்ளநரி கூட்டம், நான் மகானல்ல போன்ற திரைப்படங்களின் மூலம் ஒரு காமெடி நடிகராக அறியப்பட்டார். மதுரை மாவட்டத்திலிருந்து சினிமா கனவுகளோடு சென்னைக்கு வந்து சிறு சிறு கதாபாத்திரங்களில் நடித்துக் கொண்டிருந்தவர் 2018ஆம் ஆண்டு தான் காதலித்த கவிதா என்ற பெண்ணை காதல் திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருந்த சூழ்நிலையில் ஒரு கட்டத்தில் சினிமா வாய்ப்புகள் இல்லாத காரணத்தினால் குடும்ப கஷ்டத்திற்காக வேறு வேலைக்கு செல்லலாம் என நினைத்தவருக்கு இதய நோய் பாதிப்பு ஏற்பட்டு இரு சிறுநீரகங்களும் செயலிழந்தன. பொருளாதார ரீதியில் கஷ்டப்பட்டு வந்த வைரவன் ஒரு கட்டத்தில் பிழைக்க மாட்டார் என டாக்டர்களும் கைவிரித்த நிலையில் அவரை கண்ணுக்கு கண்ணாக ஒரு தாயை போல பார்த்து கொண்டது அவரது மனைவி கவிதா. இதய நோய் பாதிப்பு, சிறுநீரக கோளாறு, சர்க்கரை நோய் என பாதிக்கப்பட்ட வைரவன் உடல்நிலை மோசமடைந்ததால் 2022ஆம் ஆண்டு தனது 38 வயதில் சாதிக்க துடித்த அந்த கனவுகளோடு இந்த மண்ணுலகை விட்டு மறைந்து போனார்.